ஐயோ அப்பத்தா அப்பத்தா, ஐயோ என் வீடு போச்சே. ஐயோ நான் ஓடி ஆடி விளையாட்ட ஊடாச்சு, ஆசைப்பட்டு ஓடி ஓடி விளையாட்ட ஊடாச்சு. ஐயோ அப்பத்தா, என் வீட்டை எந்த மாதிரி போச்சு அப்பத்தா. உன்னை யார் இந்த நிலைமை கேட்கடா? ஏண்டி என் ஊரு பூரா அப்படி சின்ன படம் ஆகி போச்சு. இந்த ஓட்டை நான் எத்தனை தலைமுறையா வாழ்ந்த ஓடுறது, எத்தனை பரம்பரை பார்த்த ஓடுறீ சொன்னா. ஏண்டி காலகாலமா சம்பாரிச்சு ஓடுறதுல.
எப்படி தங்குறது?
ஐயோ அப்பத்தா அப்பத்தா, நல்லா இருக்கியா அப்பத்தா?
இருக்க இருக்க இருக்க.
என் வாழ்க்கை எப்படி ஆகி போச்சு அப்பத்தா.
ஆ ஆ
என்ன பார்த்தா அப்பத்தா. ஏ அம்மா ஆயி எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கியா சாமி?
இருக்க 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 இருக்க.
ஐயோ அப்போ அவா ஆயா,
ஏன் இவ்வளோ நாளாக பார்க்க வரல?
நான் எங்க வந்தேன் என் கதையா கேட்கறேன்.
ஆ
இவ்வளோ நம்பி போறதுக்கு என் குடும்பத்தை எல்லாத்தையும் அழிச்சு சின்ன படமா எனக்கு கொண்டாந்து நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டு அப்பத்தா. வீடு இல்லை வாசல் இல்லை எனக்கு.
ஆ அந்த தெய்வம் தான் என்னை பார்த்துக்கிட்டு,
ஐயோ அப்பத்தா,
அந்த தெய்வம் தான் என்னை பார்த்து.
ஏங்க அதை போட்டு அமுக்காதீங்க.
நான் அமுக்கலடி.
அதுவே வயசான கிழவியை போட்டு அமுக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ ஏடி என்னடி வயசான கிளவின்ற எங்கள் அப்பத்தாவை போய் அம்மானு கூப்பிடுறியே, அம்மானு கூப்பிடுறியே.
அவை கட்டிருக்கீங்க. இருங்க, எனக்கு அம்மாதான் போட்டு
ஆ ஆ
ம்
அமுக்கிட்டு இருக்கீங்க.
அப்பத்தா நல்லா இருக்கியா அப்பத்தா?
ம்
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குல்ல? சாப்பிட்டியா?
சாப்பாடு இல்லை. பா.
ஐயோ விடு அப்பத்தா, நான் சமைச்சு போடுறேன் உனக்கு சாப்பாடு,
சாப்பிடலையா? ஏன்
ஆ ஆ
நீ பயப்படாத அப்பத்தா. அப்பத்தா நம்ம வீடு பெரிய வீடு இருந்துச்சே, நான் அப்போ குழந்தையெல்லாம் ஓடி ஓடி விளையாடுனேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வீடு எங்க அப்பத்தா?
ஆ இந்தா பின்னால் இந்தா இந்தா.
என்னது அப்பத்தா?
ஆ ஆ
ஐயோ அப்பத்தா, நீ தான் இடிச்சு போய் உக்காந்துருக்குன்னு பார்த்தா இந்த வீடு இடிச்சு போச்சு அப்பத்தா. நம்ம பரம்பரை எல்லாம் போச்சு அப்பத்தா.
ஆ போச்சு போச்சு போச்சு.
ஐயோ என் வீடு போச்சே. ஐயோ நான் ஓடி ஆடி விளையாட்ட ஊடாச்சு, ஆசைப்பட்டு ஓடி ஓடி விளையாட்ட ஊடாச்சு. ஐயோ அப்பத்தா, என் வீட்டை எந்த மாதிரி போச்சு அப்பத்தா. உன்னை யார் இந்த நிலைமை கேட்கடா?
என்னங்க அது? ரொம்ப வீடு இடிஞ்சிருச்சு,
ஐயோ அப்பத்தா அப்பத்தா, ஐயோ அப்பத்தா, என் வீடு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்பத்தா.
ரொம்ப இடிஞ்சிருச்சுங்க.
நான் சின்ன வயசுல ஓடி ஆடி விளையாட ஊடாச்சு.
இருங்க, அந்த பக்கம் தான் இடிஞ்சிருச்சுங்க.
ஏ சொல்றா, இந்த வீட்டுல தாண்டி நான் இங்க இருந்தேன். இந்த பாரு, இங்க தனியா சித்தப்பக்காரன் உட்காந்து இருந்தா. ஏ இங்க பாரு, இங்க தாண்டி நாங்க உட்காந்துட்டு இந்த தூணை புடிச்சு புடிச்சு பாப்பட்டி, எங்க எங்க அப்பா வராங்களா சித்தப்பா வராங்களான்னு.
ஆமா,
பாரு, இந்த சின்ன வயசு தாண்டி நின்றுக்கிட்டு அந்த ரோட்ல யாரும் போக கூடாது வரக்கூடாது டாட்டா கட்டிருப்பேன். ஏ அப்பத்தா, ஏ
சொல்லுங்க, உள்ள போய் பாருங்க.
ஏண்டி என் ஊரு பூரா அப்படி சின்ன படம் ஆகி போச்சுரி. இந்த ஓட்டை நான் எத்தனை தலைமுறையா வாழ்ந்த ஓடுறது, எத்தனை பரம்பரை பார்த்த ஓடுறீ சொன்னா. ஏண்டி காலகாலமா சம்பாரிச்சு ஓடுறதுல.
எப்படி தங்குறது?
ஏண்டி இந்த வீடு தாண்டி சரி பண்ணி தங்கி ஆகணும், வேற எங்கடி போறது?
எப்படி
என் ஒன்று விட்டு ஒன்று விட்டு அப்பதான் இடிச்சு போய் உட்காந்துருக்கு. அவளையும் நான் இதுக்கப்புறம் பார்க்கலாம், என் நிலைமை என்னடி ஆவறது?
எப்படி தங்கிருக்கு?
ஆ ஏடி அவளை விட்டுலாம்.
எப்படி தங்குங்க? படுக்க முடியாது.
ஏண்டி இந்த வீட்டை சரி பண்ணுவோம் முடியே, சரி பண்ணி நம்ம சரி பண்ணி இங்கே தான் வாழணும்.
எப்படி சரி பண்ணுங்க? சரி பண்ணா ரெண்டு லட்சம் வேணும். அதுக்கு எங்க போவீங்க?
ஐயோ எங்கடி போறது ரெண்டு லட்சத்துக்கு நான் வரியா?
அத்தே சரி பண்ணுங்கன்னு சொல்லுங்களே, ரெண்டு லட்சம் வேணும்.
சரி வா, சரி வா.
யாரு கையில கொடுப்பா? நான் எங்க அப்பாட வேணா கொஞ்சம் காசு கலான்னு வந்துருக்கேன். ஏன்னா அறுபது லட்சம் செலவு பண்ண முடியும்.
என்னடி சொல் என்னடி சொல்ற?
ஆமா, இந்தாங்க பாருங்க.
ஏ
எவ்வளோ இருக்கு நீங்களே எண்ணிக்கங்க பாருங்க.
அம்மா எலி சத்தம் நத்தம் அடிக்குது.
என்ன அப்ப அதுவாச்சும் பண்ணுங்க வீட, அப்ப அதுவாச்சும் பண்ணுங்க.
எலி சத்தம் சரி விடு, எலி சத்தானா இது சத்தானா, பணம் பணம் தானே, பணம் இருந்தால் நல்லா தாண்டி. வெறும் ஐநூறுரூவா தாளா இருக்குது.
ம்
இது எப்போ வந்து செல்லாதுன்னு அறிவிக்க போகிறாங்களோ தெரியல.
சொல்லலாம் இல்லை, சொல்லுங்க.
அதுக்குள்ளதான் அதுக்குள்ளங்காட்டி நம்ம அந்த ஐநூறு நோட்டை செலவு பண்ணாதான்.
நல்லா சூப்பரான தாள்
ஒன்று
பாருங்க.
நக்கு நக்கடியே. ஆ
ம்
ஆமாடி பரவாயில்ல சொன்னா. நான் கூட எப்படி தான் அந்த வீட்டை ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தேன். பரவாயில்ல, ஒரு வழி கொண்டான்ட்டேன் எனக்கு. வாடி, ஏதோ இந்த பணம் போதும் இப்போதைக்கு எனக்கு.
என்ன ஏற்கனவே இந்த வீடு போச்சு, இன்னும் கொஞ்சம் சின்ன வீடா கட்டிக்கிறோமா?
இல்லை ஆ சின்ன வீடாக கட்டிட முடியாது, கொஞ்சம் லைட்டாக இடிச்சு போட்டு போட்டு பா பாய் மட்டும் வாங்கி போட்டு கட்டிடுவோம்.
ம் ம் ஆமாம், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஏதோ இந்த அளவுக்கு இந்த காசு போதும், இதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். கொஞ்சம் இந்த காசு இந்த காசில் கொஞ்சம் வீட்டை கட்டிட்டு கொஞ்சம் தொழிலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம்.
ஆ ம் சரி,
அவசரப்பட்டு அப்பத்தா கிட்ட எதுவும் சொல்லாத, புரியுதா? அவ அவள் என்றைக்கோ நாளைக்கோ ஊருக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறா, புரியுதா?
அதனால சொல்லலை, நீங்கள் சொல்லாமல் இருக்கு. ஆ சரி.
ஏன்னா அவளை பற்றி எனக்கு தான் தெரியும். அவள் நம்ம போவோம் பணத்தை பாரு.